ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீ வெங்கடாரிய குருகுலம் அருள்மாரி அருளிச்செயல் ஆய்வகம். ஸ்ரீ வைஷ்ணவ ஜன்மமே உலகில் மிகச் சிறந்தது. இவ்வைஷ்ணவ ஜன்மத்தில் பிறந்த ஒவ்வொருவருக்கும் நித்திய அனுஷ்டானம் மிகவும் முக்கியமானது. ஆச்சாரஹ பிரபவோ தர்மஹ என்றபடி ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானம் மிகவும் எளியது என்ற நிலையை அறிவித்து அதன்படி அனைவரும் அனுஷ்டிக்கும்படி அனுஷ்டான கிரமங்களை மிக எளிமையாக்கி இந்நூலை சித்திரக்கூடம் அஷ்டகோத்திரம் திருமலை நல்லான் சக்கரவர்த்தி பாஷ்யகாச்சாரிய சுவாமி வெளியிட்டுள்ளார். இந்நூலை அனைவரும் பெற்று அதன்படி நல்ல பதத்தால் மனைவாழ்ந்து இன்புறுவதே இந்நூலாசிரியருக்கு நாம் செய்யும் நன்றிக் கடனாகும். ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டானத்தை விளக்கும் இது போன்ற பல எளிய நூல்களை இந்நூலாசிரியர் வெளியிட்டு வைணவத்தை மேலும் மேலும் தழைக்கச் செய்ய வேண்டுகிறேன். ஆவே ரங்காச்சாரி. ஸ்ரீ வைஷ்ணவ அனுஷ்டான விதி 13. சாற்றுமுறை. கற்பூர ஆரத்தி காட்டிக்கொண்டு சித்தஞ்சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொத்தாமரையடியே போற்றும் பொருள் கேளாய். பெத்தமே துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குத்தேவலங்களைக் கொள்ளாமல் போகாது இத்தை பறை கொள்வான் அன்னு கான் கோவிந்தா. எத்தைக்கும் ஏழேழு பிறவிக்கும் உந்தன்னோடுத்தோமேயாவோம் உனக்கே நாமாச் செய்வோம் மத்தை நங்காமங்கள் மாத்தேலோர் எம்பாவாய். திருப்பாவை 29. வங்கக் கடல் கடைந்த மாதவனை கேசவனை திங்கள் திருமுகத்து சேழையார் தென்னிறைஞ்சி அங்கப்பறை கொண்ட வாத்தை அணிபுதுவை பைங்கமலத் தண்டெரியல் பட்டர்பிரான் கோதை சொன்ன சங்கத்தமிழ் மாலை முப்பதும் தப்பாமே. இங்கிப்பரிசுரைப்பார் ஈரிரண்டு மால்வரை தோள் செங்கந்திருமுகத்து செல்வத் திருமாலால் எங்கும் திருவருள் பெற்று இன்புருவரெம்பாவாய். திருப்பாவை 30. மங்களாசாசனத்தில் மத்துள்ள ஆழ்வார்கள் தங்கள் ஆர்வத்தளவுதானன்னி பொங்கும் பரிவாலே வில்லிபுத்தூர் பட்டர்பிரான் பெத்தான் பெரியாழ்வார் என்னும் பெயர். உபதேசரத்னமாலை 18. ஆழ்வார்கள் வாழி அருளிச் செயல் வாழி தாழ்வாதுமில் குரவர் தாம் வாழி ஏழ்பாறு மொழிய அவர்கள் உரைத்தவைகள் தாம் வாழி செய்யமறை தன்னுடனே சேர்ந்து மங்களம் பகவான் விஷ்ணு மங்களம் மதுசூதனா மங்களம் புண்டரீகாக்ஷோ மங்களம் கருடத்வஜ மங்களம் அஸ்மத் குருப்யோஸ்து மங்களம் அஸ்மத் பரமகுருப்யோஸ்து மங்களம் அஸ்மத் சர்வகுருப்யோஸ்து. நித்யஸ்ரீ நித்யமங்களம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பல கோடி நூறாயிரம் மல்லாண்ட தின்தோள் மணிவண்ணா உன் சேவடி செவ்வித் திருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்னி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வலத்துறையும் சுடராழியும் பல்லாண்டு படைப்போர் புக்கு முழங்கும் அப்பாஞ்சசன்னியமும் பல்லாண்டே. சர்வதேச தசாகாலேக்ஷ்வ வியாஹத பராக்ரமா ராமானுஜாரிய திவ்யாக்ஞா வர்த்ததாமபி வர்த்ததாம். ராமானுஜாரிய திவ்யாக்ஞா பிரதிவாசரம் உஜ்வலா திகந்த வியாபினி பூயாத் சாஹி லோகஹிதைக்ஷினி. ஸ்ரீமன் ஸ்ரீரங்க ஸ்ரீயமனுபத்ரவாம் அனுதினம் சமவர்த்தய. ஸ்ரீமன் ஸ்ரீரங்க ஸ்ரீயமனுபத்ரவாம் அனுதினம் சமவர்த்தய. நம ஸ்ரீசைலநாதாய குந்தி நகர ஜன்மனே பிரசாதலப்த பரமப்ராப்ய கைங்கரியசாலினே. ஸ்ரீசைலேஷதயாபாத்திரம் தீபக்த்யாதிகுணார்ணவம் யதீந்திரப்ரவணம் வந்தே ரம்யஜாமாதரம் முனிம். வாழி திருவாய்மொழிப்பிள்ளை மாதகவால் வாழும் மணவாள மாமுனிவன் வாழியவன் மாறன் திருவாய்மொழிப் பொருளை மாநிலத்தோர் தேரும்படி உரைக்கும் சீர். செய்ய தாமரை தாளினை வாழியே, சேலை வாழி திருநாபி வாழியே, துய்ய மார்பும் புரிநூலும் வாழியே, சுந்தரத் திருத்தோளினை வாழியே, கையுமேந்திய முக்கோலும் வாழியே, கருணை பொங்கிய கண்ணினை வாழியே, பொய்யிலாத மணவாள மாமுனி புந்தி வாழி புகழ் வாழி வாழியே. அடியார்கள் வாழ அரங்கநகர் வாழ, சடகோபன் தன் தமிழ் நூல் வாழ, கடல் சூழ்ந்த மண்ணுலகம் வாழ, மணவாள மாமுனியே இன்னும் ஒரு நூற்றாண்டிரும். அவரவர்களுடைய ஆச்சாரியரின் வாழி திருநாமங்களை அனுசந்திக்க வேண்டும். அதன்பின் உபசாராபதேச்சரு கிருதா நகரஹர்மயா அபசார நிமாம் சர்வான் க்ஷமஸ்வ புருஹோத்தம ந தர்ம நிஷ்டோஸ்மி ந காத்மவேதி ந பக்திமான் த்வச்சரணாரவிந்தே அகிஞ்சனோன்யகதி சரண்ய த்வத்பாதமூலம் சரணம் பிரபத்யே.
அபராத சஹஸ்ர பாஜனம் பதிதம் பீம பவார்ண வோதரே அகதிய சரணாகதம் ஹரே கிருபயா கேவலம் ஆத்ம சாத்குரு என்று சொல்லி அனுசந்தித்து கொண்டு தண்டம் சமர்ப்பித்து கொள்ள வேண்டும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. Yenthai Ramanujamuni Kainkarya Sabha-வில் ஆழ்வார்களின் 4000 திவ்ய பிரபந்தம் மற்றும் ஆச்சாரியர்களின் ஸ்தோத்திரங்கள் சந்தை முறையிலும் மேலும் பஜன் மற்றும் யோகா வகுப்புகளும் இணைய வழியில் இலவசமாக கற்றுத்தரப்படுகிறது. மேலும் விவரங்களுக்கு 9500843698 என்கிற கைபேசி எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும். ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.